ரெண்டு ட்ரேட் எடுத்திருக்கிறேன். ரெண்டுமே ஒன்று ப்ராஃபிட்டபிள் 4000லேருந்து ரிவர்ஸ் ஆச்சு, இன்னொன்று 4000 போச்சு, வெளியே வந்துட்டேன். ஓகே, போதும். ஒரு ட்ரேடு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். ஐ மீன் ரெண்டு ட்ரேட் பண்ணிட்டோம். பட் எனிஹோ நமக்கு ஒன்று தான் அமைஞ்சிருக்கு, இன்னொன்று வந்து பிரேக் பண்ணி வெளியே வந்துருச்சு. இப்போ டார்கெட் ஹிட் ஆகுதான்னு மட்டும் பார்க்கலாம். 110, 112 target. Let's wait and see. Okay, hit ஆக போகுது. இது ஒரு 1 rupees, 1 or 2 rupees. But நேற்றுக்கு நினைக்கிறேன், நேற்றுக்கு வந்து நேற்று தான் 40 பைசாவில் வந்து நம்ம டார்கெட் கிட்ட போய்ட்டு வெறும் 40 பைசா டிஃப்ரென்ஸ் அப்படியே ரிவர்ஸ் ஆகி திரும்ப காஸ்ட்டு காஸ்ட் வந்துச்சு, திரும்ப மறுபடியும் டார்கெட்டுக்கு போச்சு. இதுதான் ஃப்ளக்சுவேஷன். இப்போயும் அதே மாதிரி தான் நடக்குது. கிட்டத்தட்ட 1 ரூபா 2 ரூபா பக்கத்தில் போய்ட்டு ரிவர்ஸ் ஆகுது. ஆக்சுவலாக நான் டார்கெட் 10% வச்சுருந்தேன். ரொம்ப டைட் டார்கெட் தான். 10% டார்கெட்டு, 5% ஸ்டாப் லாஸ் மாதிரி வச்சுருந்தேன். Because futures data வந்து நெகட்டிவாக இருக்குது, ஆப்ஷன்ஸ் ஸ்பாட் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ சைடு வேஸ்க்குள்ளே போ.